மார்னிங் வந்து ஃப்ளாட்டாக இருந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடியும் போது வந்து 140 பாயிண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்பில் முடிஞ்சிருக்காங்க. க்ரோவை பொறுத்த வரைக்கும் மேஜரான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது 30 லட்சம் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை பற்றி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். We negative open ஆன மார்க்கெட் அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கரமாக ஒரு 140 பாயிண்ட்ஸ் வந்து மேலே இருக்குது. ரீசன்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கும்போது நிஃப்டியோடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 3% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்காங்க. அதாவது TCS, Infosys, HCL வந்து பயங்கரமான ரேலி. அதாவது இன்ஃபோசிஸும் சரி. ஏன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா Infosys வந்து அந்த பைபேக் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பன்றது அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நவம்பர் 20 சொல்லிட்டு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா Infosys ஷேர் மட்டும் இல்லாமல் ஓவரால் ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐடி செக்டரை வச்சு தான் மார்க்கெட்டே மேலே ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 3% வரைக்கும் மேலே ஏறி இருக்குது ஐடி ஸ்டாக்ஸ் மட்டும். அதாவது ஓவரால் ஐடி ஸ்டாக்ஸ் அதை நான் சொல்கிறேன். HCL பார்த்தீங்கன்னா ஒரு 4.5% மேலே ஏறினாங்க. அவங்க ஷேர் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1395 ரூபாய் கிடச்சிச்சு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. பட் இப்போ நம்ம பார்க்கும்போது 1660, 1670 அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ HCL பொறுத்த வரைக்கும் இந்த கதை. அதே மாதிரி வந்து மற்ற ஷேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா TCS எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லாமே வந்து 3% மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெயின்ஸ் கொடுத்துருக்காங்க ஐடி ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா PSU banks வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் இருக்கும் பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. இதுதான் வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி இதானது. மற்றபடி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோலாம் பயங்கரமாக பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு கிடையாது. எல்லாமே ஒரு மாதிரி கொஞ்சம் மாடஸ்டாக தான் இருக்குது. பயங்கரமாக ரேலி எதுவுமே இல்லை. அதாவது நிஃப்டி மெயின் அந்த 50 கம்பெனிஸ் தான் வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துட்டு இருக்குது. முக்கியமாக அதுலேயும் வந்து சொல்ல போனால் PSU banks. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி வீக்காக தான் இருக்குது. ஒரு மாதிரி கொஞ்சம் வாலட்டிலிட்டியோட தான் இருக்குன்றதை நம்ம மறந்துட வேண்டாம். ஆஃப்டர் லிஸ்டிங் Groww வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃப்டர் ஐபிஓக்கு அப்புறமா அவங்க லிஸ்ட் பண்ணது வந்து 112 ரூபா. அதாவது 12% ப்ரீமியமில். அதாவது அதோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து IPO price வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அது வந்து ப்ரீமியமில் லிஸ்ட் வந்து 12% சொல்லிட்டு 112. பட் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 190 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி. நேற்று நம்ம பார்க்கும்போது கூட பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்து ஒரு 188, 193 அந்த அளவுக்குலாம் போனாங்க. நேற்று க்ளோஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 188 க்ளோஸ் ஆனாங்க. நேற்று மட்டுமே ஒரு 8% அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆச்சு. பட் இன்றைக்கி மதியம் தான் அதுக்கான ஆக்சுவல் ரீசன்ஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, ஏன் வந்து பயங்கரமாக இவ்வளோ பேர் ரேலி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, Groww வந்து 30 லட்சம் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டு. 30 லட்சம் ஷேர் ஆக்ஷன் ஃபஸ்ட்டு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது இப்போ வந்து ஒரு ஷேரை வந்து நம்ம வாங்குறோம், அதை விற்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல். பட் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஷேர்ஸை வந்து ஃபஸ்ட்டு விற்றுருவாங்க. விற்றுட்டுக்கு அப்புறமா அது குறைஞ்சிட்டுக்கு அப்புறமா ஒரு நல்ல லாபத்துக்கு வாங்கிக்குவாங்க. அதாவது ஹையஸ்ட் ப்ரைஸில் அவங்க விற்றுருவாங்க. அவங்ககிட்ட ஷேரே இருக்காது, பட் ஆனால் விற்றுருவாங்க. பட் ஆனால் கம்மியான ரேட்டில் வந்து அதை வாங்கிட்டு ஓகே கம்மியான ரேட்டில் வாங்கி அதிகமான விற்ற மாதிரி அதை ப்ராஃபிட் மட்டும் அவங்க எடுத்துப்பாங்க. இது வந்து ஜென்ரலாக நடக்குது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரேட்னு நம்ம சொல்லுவோம். பட் இங்கே என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனைன்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நேற்று பயங்கரமாக ரேலி கொடுத்தப்போ லாஸ்ட் ஒரு 2-3 டேஸாக நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ஷேர்ஸை வந்து ஷார்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷார்ட் அடிக்க ஆரம்பிச்சது ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்னா பிரச்சனை கிடையாது. இங்கே ஷார்ட் அடிச்சது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், பயங்கரமான அங்கே வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு பயங்கரமாக ஒரு ஷார்ட் எடுத்தோடனே மார்க்கெட்டில் வந்து ஷேர்ஸ் க்ரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த நாள் எப்பவுமே நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம வந்து இன்றைக்கி ஷேர்ஸை விற்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து T+1 settlement சொல்லிட்டு ஒரு செட்டில்மெண்ட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதாவது இன்றைக்கி நம்ம ஷேர்ஸை விற்றுட்டோம், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம அந்த நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து அந்த ஷேர்ஸ் இருக்கணும், அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்க அப்படின்றது தான் நார்மல். பட் இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஷேர்ஸே இல்லாமல் நிறைய பேர் வந்து ஷார்ட் அடிச்சிட்டாங்க. திருப்பி அவங்க வாங்கலான்னு பார்த்தாங்கன்னா அதுக்குள்ளே வந்து ப்ரைஸ் எல்லாமே நல்லா ஏறிடுச்சு, மேலே குப்பு குப்புன்னு ஏறிட்டனால அவங்களால வந்து அதை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியல. ஷேர்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவை இருக்குது, பட் ஆனால் ஷேர்ஸ் இல்லைங்க. ஆனால் அவங்க விற்றுட்டாங்க ஆல்ரெடி. இப்போ அவங்க வாங்கி வச்சிருக்கணும்ல அக்கௌண்ட்டில், ஏன்னா அப்போ தானே வந்து கரெக்டாக முடியும், T+1 settlement தானே. பட் இங்கே கரெக்டாக முடியாதனால ஆக்ஷனுக்கு போயிடுச்சு. ஆக்ஷனுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்ஷன் ப்ரைஸ் என்னவோ அதை நம்ம வந்து பே பண்ணி நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆக்ஷன் ப்ரைஸில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நம்மகிட்ட ஷேர்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி விற்றுட்டுங்க. பட் ஆனால் நீங்கள் T+1 settlement நீங்கள் நம்ம கொடுத்தாகணும். பட் ஆனால் ஷேர்ஸ் இல்லாதனால ஆக்ஷனில் போயிட்டு ஆக்ஷனில் நம்ம வாங்குவோம். ஸோ ஆக்ஷன் ப்ரைஸ் வந்து என்ன எப்படி இருந்தாலும் அதை நம்ம வாங்கி தான் ஆகணும். இதுதான் வந்து நார்மல். இப்படி இருக்கிறப்போ நார்மலாக வந்து Groww வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 வரைக்கும் போனது நார்மல், 140 145 வரைக்கும் போனது நார்மல். பட் அதுக்கு மேலே ஏன் வந்து இவ்வளோ பேர் ரேலி கொடுத்துச்சுன்னா அதான் ரீசன். ஏன்னா நிறைய பேர் ஷார்ட் பண்ணாங்க, பட் அவங்ககிட்ட ஷேர்ஸ் இல்லை. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா ஆக்ஷனுக்கு போயிடுச்சு. ஆக்ஷனுக்கு போகும்போது வந்து அங்கே வந்து எப்பவுமே வந்து ஒரு 40 ரூபாவில் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 40 ரூபாவில் ஒரு ஷேர் இருக்குன்னா ஆக்ஷனுக்கு வரும்போது அங்கே பற்றாக்குறைலாம் இருக்கிறனால ஒரு 60 ரூபாவாக இருக்கும், இல்லை ஒரு 70 ரூபாவாக இருக்கும். அதை நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்றது தான் நார்மல். அந்த ஆக்ஷன்ற இதே ரேஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் இது வந்து க்ரோவுக்கு அது மாதிரி நடந்துச்சு. ஸோ ஆக்ஷனுக்கு போயிட்டு ஆக்ஷனில் என்ன ப்ரீமியம் சொல்கிறாங்களோ அந்த ப்ரைஸ் நம்ம வாங்கி, இது இல்லாமல் நெக்ஸ்ட் இதில் இன்னொரு இது பிரச்சனை என்னென்னா நம்ம வந்து 20% பெனால்ட்டி கட்டணும். ஒன்று 20% பெனால்ட்டி, அப்போலாம் 1 லட்ச ரூபா காசு. இது ரெண்டுத்தில் வந்து எது வந்து அதிகமாக இருக்கோ அது நம்ம வந்து இதுக்கு நம்ம இதுக்கு வந்து கட்டி ஆகணும் மார்க்கெட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கனால இப்போ யார் யாரெல்லாம் வந்து க்ரோவில் வந்து ஷார்ட் அடிச்சாங்களோ, இதுக்கு முன்னாடி ஷார்ட் அடிச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினச்சோம், குவாரியும் நம்ம வாங்கிக்கலாம்னு நினச்சாங்க. பட் அது ஏறது மட்டும் இல்லாமல், ஏன்னா ஆக்ஷனுக்கு போயிட்டு ஆக்ஷன் வாங்கும்போது எப்பவுமே ஏறும், அந்த மாதிரி ஆக்ஷனுக்கு போய் வாங்குறது அது இல்லாமல் பெனால்ட்டி வேறு 20% அப்படிலாம் 1 லட்ச ரூபாய் எது அதிகமாக இருக்கோ அதை நம்ம அவங்க கட்டணும் அப்படின்ற மாதிரி இப்போ முடிஞ்சிருக்கு. 30 லட்சம் ஷேர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை இருக்குது க்ரோவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் வந்து 18%, 20%, 30% ஒரு நாள் ரேலி கொடுத்துச்சுல. அது ரீசன் என்னன்னா இதுதான். ஏன்னா வந்து நாம என்னடா இது இவ்வளோ இது ஏறாது 30%, 20% எப்போ ஒரே நாள் சொல்லி நாமளும் அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தோம். நம்ம வீடியோ நேரத்தோட அதை பற்றி பேசியிருந்தோம். பட் ஆனால் இப்போ தான் அதுக்கான ஆக்சுவல் ரீசன்ஸ் என்னன்னு கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ஷேர்ஸ் வந்து க்ரோக்கு பற்றாக்குறை இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி முன்னாடி ஷார்ட் அடிச்சவங்க எல்லாருக்குமே வந்து மாட்டினாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து க்ரோவோடைய இதை வந்து விற்கணும் விற்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காங்க. பட் விற்க முடியல. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ட்விட்டர்லேயும் வந்து அதை பற்றி நிறைய கன்சர்ன்ஸ் போட்டிருந்தாங்க. ஜீரோதாவில் நான் இது மாதிரி க்ரோ ஷேர்ஸ் வச்சிருந்தேன், பட் ஆனால் விற்க முடியல அப்படின்றா. அது ஜீரோதா மட்டும் இல்லை, எந்த ஹேண்டிலாக இருந்தாலும் அதுதான், எந்த ப்ரோக்கராக இருந்தாலும். ஸோ இது வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குது க்ரோலன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து 10% மேலே வரைக்கும் க்ரோ வந்து விழுந்திருக்கு. ஸோ பார்த்துக்கங்க, கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த மாதிரி டைமில். ஏன்னா ஒரு பயங்கரமாக ஒரு ராக்கெட் ரேலி கொடுக்குதுன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்றது பின்னாடி வேறு ஏதோ விஷயம் நடக்குதுன்றதை நம்ம கொஞ்சம் யூகிக்கணும். ஏன்னா சில்வர் ETFல அதே மாதிரி நடந்துச்சு, நம்ம பார்த்துருந்தோம். சில்வர் ETF வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சமயத்தில் 49% ரேலியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ETFஸ்க்கும் இதுக்கு வந்து இப்போ ஆக்சுவலுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குது, ரெண்டுமே மேட்ச் ஆகலாம்னு சொல்லிட்டு ETFஸை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ETFஸை ஃபர்தராக வாங்குறதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க அந்த டைமில். இப்போ அதே தான் பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி இது ஒரு வேற ஒரு சிக்கல். இது ஆக்ஷன் பேஸ்டு என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கலான்றதுக்காக இந்த Groww விஷயத்தை நான் சொன்னேன். லாஸ்ட்டாக பார்க்கும்போது வந்து Growwக்கு வந்து ஜீரோதில் பார்த்தா அப்போ வந்து 1,22,00,000 ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செல்லரில் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ஒன்றும் செல் எக்ஸிக்யூட் ஆகலை. ஏன்னா பையர்ஸ் தான் நான் வந்து செல் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து பேனிக் பயங்கரமாக இப்போ எல்லாருமே இந்த மாதிரி அந்த ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு, இது மாதிரி வந்து ஆக்ஷன் கொஞ்சம் இது மாதிரிலாம் வந்தோடனே ஓகே இதை நம்ம எக்ஸிட் ஆகலாம் எக்ஸிட் ஆகலாம் எக்ஸிட் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் செல் செல் செல்னு போட்டே இருக்கனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பை நியூ பை எதுவுமே கிடைக்கல. ஸோ எல்லாமே செல் இருக்கிறனால 1,22,00,000 ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ செல் ஆர்டர் போட்டிருக்காங்க. பட் ஆனால் அது ஒன்றும் எக்ஸிக்யூட் ஆகலை. இப்போ கரண்ட்டாக வந்து நான் சொல்கிற டைமில் 168 இருக்குது Groww price. So sell orders வந்து பார்த்தீங்கன்னா 1,22,00,000 ஷேர்ஸ் வந்து செல் ஆர்டரில் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இது வந்து ஏன்னா பயங்கர ஹெவி செல், அதனால் வந்து செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து பயங்கரமாக குறையும். பார்க்கலாம். 150 கீழே போகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. 140 என்னுடைய கெஸ் வந்து பார்த்தீங்கன்னா 140லேருந்து 150 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து நாளைக்கு காலையில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. யாரெல்லாம் செல் போட்டிருந்தீங்களோ பட் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து நாளைக்கு தான் நம்மளுக்கு என்ன ஏதுன்னு தெரியும். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது Groww பொறுத்த வரைக்கும். யார் எந்த டைமில் அதில் ஸ்டெப் இன் பண்ண வேண்டாம். நல்லா ஒரு கொஞ்சம் கரெக்டாகிட்டு எல்லாம் ஓரளவுக்கு மாறி எல்லாமே கொஞ்சம் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். Physics Wallahவுடைய கதையை பார்ப்போம். Physics Wallahவை ஏன் நான் சொல்கிறோன்னா, Physics Wallah மாதிரி அவங்களுடைய பியர்ஸ் இருப்பாங்க, காம்படிட்டர்ஸ், அவங்கள பற்றி பார்க்கலாம். குளோபல் எஜுகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் இருந்துச்சுன்னா 83.86 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க எவ்வளோ ப்ரீமியம் லிஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 20% ப்ரீமியமில் வந்து லிஸ்ட் ஆயிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் பாயிண்ட்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா IPOவில் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 47.39 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருந்தாங்க. அவங்க வந்து எவ்வளோ ப்ரீமியமில் வந்து லிஸ்ட் ஆயிருந்தாங்கன்னா 48, அதாவது 47 டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருந்தாங்க. ஸோ 48% தான் ப்ரீமியமில் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. குளோபல் வந்து 83 டைம்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருந்தும் 20% தான் கெயின்ஸில் அவங்க இது பண்ணாங்க. ஆமாம், வீரண்டா லேர்னிங் சொல்யூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 டைம்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் லெவல், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் Physics Wallah வந்து ஜஸ்ட் 1.9% தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் லெவல், அதாவது 1.9 டைம்ஸ் தான் வந்து அவங்க வந்து அதிகமாக வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. பட் ப்ரீமியம் டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 33% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அவங்க லிஸ்ட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி ஓவராலாக பார்க்கும்போது அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து 150க்கு மேலே இருக்குது, 153, 152ன்னு சொல்லிட்டு. பட் இதுலேருந்து நம்ம யோசிச்சிக்கலாம், நெக்ஸ்ட் வந்து Groww மாதிரி இதில் என்ன ஆப்பு கீப்பு வருமான்றது கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் பார்த்துக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கே வந்து 8% அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ 143 இருக்குது அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் Physics Wallah பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து அப்படியே ஓ ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போய் அவசரமாக குதிச்சு ஆஹா அதெல்லாம் வந்து வேணாம் வேணாம். நம்ம நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், IPO கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் Physics Wallah வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியமே வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 5%, 3% தான் இருந்துச்சு. பட் எதுக்காக என்ன மேனிப்புலேஷன் பண்ணி வந்து 33% வந்து ப்ரீமியமில் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா நான் Physics Wallah அப்ளை கூட பண்ணல IPO அப்போ. ஏன்னா ஓகே இது வந்து அவ்வளோ GMP இல்லை, அது மாதிரி வந்து லிஸ்டிங் கெயின்ஸ் இருக்காது. ஏன்னா லென்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இது ரிட்டர்ன்ஸ்லாம் வந்து லிஸ்ட் ஆனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் நேற்று பார்க்கும்போது அது மாதிரி பண்ணாங்க. இன்றைக்கி அதனால் இன்றைக்கி 8% வரைக்கும் அடிச்சிருக்காங்க Physics Wallah பொறுத்த வரைக்கும். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் இதில் என்ன நடக்க போகுது, என்ன குளறுபடி நடக்க போகுதுன்னு சொல்லி Growwல நம்ம ஆல்ரெடி பேசிட்டோங்க. எஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்மால் கேப் பக்கம் போகும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது வந்து நல்லா ஃபண்டமெண்டல்ஸை பார்த்துட்டு அவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா அவங்களுடைய கேஷ் ஃப்ளோ எந்த மாதிரி இருக்குது, டெப்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டு தான் போகணும். ஏன்னா ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஷேர் வந்து பயங்கரமாக ஏறும், பயங்கரமாக கீழே விழும். ஏன்னா என்ன சொல்கிறேன்னா இன்றைக்கி ப்ளூ க்ளவுட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் கேப் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த AI அந்த மாதிரி இருக்கிறதுல இருக்காங்க, IT sector தான் அவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா 7.5% வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஒரே நாளில் 12% விழுந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ளூ க்ளவுட்ஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு 3 மாதம் முன்னாடி பார்க்கும்போது அவங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து 32 ரூபாயில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி அப்படியே ஒரு 24 25 ரூபா வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறமா இன்னும் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 27 ரூபாய்க்கு ஒரு ஷேர் ப்ரைஸு. ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பயும் பயங்கரமான ஒரு லாஸ் தான், கிட்டத்தட்ட ஒரு 10% மேலே வந்து லாஸில் இருப்பாங்க. இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா 10% இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20% வந்து லாஸில் இருப்பாங்க. ஏன் சொல்கிறோன்னா இந்த மாதிரி ஸ்மால் கேப் பக்கம் போகும்போது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஏதோ சரி ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் போட்டாங்கன்னா அது நம்மளுக்கு பெருசாக வலிக்காது. சரி ஓகே 200 300 ரூபா போச்சுன்னா போயிட்டு போகுது அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தான். பட் இருந்தாலும் அதனால கூட ஓகே. பட் ஆனால் இந்த ஸ்மால் கேப் நம்பி ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது 40 லட்ச ரூபா, இன்றைக்கி வந்து 50 லட்ச ரூபா. ஒரு சில ஸ்டாக்கில் அது மாதிரி மல்டி பேக்கராக இருந்திருக்கு. பட் எல்லா ஸ்டாக்குமே அது மாதிரி மல்டி பேக்கராக இருக்கிறதில்ல. அதனால் வந்து நாம் போடக்கூடிய ஸ்டாக் வந்து அந்த எந்த செக்டரில் இருக்குது, ஃப்யூச்சரில் அந்த செக்டர் எப்படி இருக்க போகுது, இந்த ஸ்டாக்கோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கடைசி ஒரு 2 வருஷத்துல எந்த மாதிரி இருக்குது, ஒரு 6 குவார்ட்டர் இல்லை மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 5 குவார்ட்டராச்சும் பாருங்கள் எந்த எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் 5 குவார்ட்டர்ஸில் எந்தெந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதுமாதிரி வந்து இயர் ஆன் இயர் க்ரோத்லேயும் எவ்வளோ இருக்குது, எந்தெந்த குவார்ட்டர்ஸ் எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது டீட்டெயிலாக பார்த்துட்டு ஃபண்டமெண்டல்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பாருங்கள். ஏன்னா வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஏன்னா ப்ரொமோட்டர்ஸ் எவ்வளோ வச்சுருக்காங்கன்றது, அது இல்லாமல் வந்து ப்ரொமோட்டர்ஸோடைய இன்டெகிரிட்டியும் நம்ம செக் பண்ணணும், எந்த ப்ரொமோட்டர்ஸ் அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு அப்புறமா தான் ஸ்மால் கேப் பக்கம் போகணும். அப்படியே இருந்தாலும் ரொம்ப பெரிய ஹெவியான கேஷை போட்டு மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் தான், தப்பு இல்லை. ரிஸ்க் எடுத்தால் தான் வந்து ஃப்யூச்சரில் பயங்கரமாக இருக்கலாம். பட் ஆனால் அது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அகைன் யூஎஸ் மார்க்கெட்டில் அனதர் கொஞ்சம் டவுனான ஒரு நாள் தான். ஏன்னா வந்து எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் மேலே விழுந்திருக்கு. S&P 500 Nasdaq ஒரு பர்சன்டேஜ் அண்ட் டவ் ஜோன்ஸ் வந்து, அதாவது டவ் ஜோன்ஸ்ன்றது அந்த டாப் 30 ஸ்டாக்ஸ், அதாவது இதில் தான் வந்து இந்த என்விடியா, கூகுள் இவங்க எல்லாருமே டெக் ரிலேட்டடில் இருக்கும் டாப் அந்த மெக்னிஃபிஷன்ட் 7 சொல்லுவாங்களா, அது எல்லாமே வருது இந்த இது இண்டெக்ஸ் தான்.
ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1.2% வரைக்கும் விழுந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்விடியா வந்து தன்னுடைய ரிப்போர்ட்ஸை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் மேலே தான் வந்து மொத்த மார்க்கெட்டோடைய கண்ணுமே இருக்குது. அவங்க வந்து ரோபோஸ்டான ஒரு இது கொடுத்தே ஆகணும் ரிப்போர்ட்டு. அப்படி அவங்க கொடுத்தா தான் மார்க்கெட் வந்து ஜஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லை ஒரு ஸ்மாலான ஒரு பாசிட்டிவ் இருக்கும். ஏன்னா இவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸே ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க என்விடியாவில். சப்போஸ் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை உடைச்சிட்டு அதுக்கு பூர்த்தி பண்ணுற மாதிரி வராமல் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் டவுன் கிரேட்ஸில் போகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் அந்த டேட்டாஸ் வரும். அதுக்காக வந்து பயங்கரமான ஒரு வெயிட்டிங். ஸோ யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் காஷியஸாக தான் இருக்குது. குளோபல் மார்க்கெட்ஸுமே ஓரளவுக்கு ஒரு இதாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் யூஎஸ் மார்க்கெட்டில் யார் மேஜர் மூவர்ஸ் மேஜர் லூசர்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்விடியா வந்து 1.8% எகைன் ஸ்லிப் ஆயிருக்காங்க. ஆல்ஃபாபெட் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கும் ஏறி இருக்காங்க. அமெரிக்கன் எலக்ட்ரிக் பவர் வந்து ஒரு 2% ஏறி இருக்காங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து 90% ஃபாலோ அப்படின்ற மாதிரி தெரியும். அது ஒன்றும் இல்லை, ஸ்டாக் வந்து 1:10 சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாக் ஸ்ப்ளிட்னால அது வந்து 90% ஃபாலோன்ற மாதிரி தெரியும். பட் ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் இதுதான் வந்து மேஜர்ஸாக இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் விஷயங்கள். ஸோ என்விடியாவுடைய ரிப்போர்ட்ஸ் வந்து எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்துச்சுன்னா நாமளும் அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே விழுந்திருந்தது. அதே மாதிரி குளோபலாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து எதுவுமே மேஜர்ஸாக ஒரு கெயின் கொடுக்குற மாதிரி வந்து மேஜராக மார்க்கெட்டை தூக்குற மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வரல. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் அமைதியாக அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஆப்டிமிசமாக இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் தான் இருக்குது போர்ட்ஃபோலியோ நம்மளோட பார்க்கும்போது. ஏன்னா நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 26,000 போயிடுச்சு, ஆல் டைம் ஹை கிட்ட போயிடுச்சு, ஆல் டைம் ஹை கிட்ட போயிடுச்சு நம்ம சொன்னாலுமே நம்மளுடைய ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். எல்லாமே சொல்கிறது என்னென்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நிஃப்டி அவ்வளோ போனாலுமே வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ மட்டும் நெகட்டிவ்ல இருக்குது, நம்ம வச்சிருக்க ஸ்டாக்ஸ் வந்து பெருசாக மூவலை அப்படின்றது. இது என்னென்னா மார்க்கெட் வந்து வீக். என்ன ஆச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து இப்போ டிஐஎஸ் வந்து நம்மளோட டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பணத்தை வந்து பம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து மேஜராக விழாமல் பார்த்துக்கிறாங்க. இதுதான் மேஜர் ரீசன்ஸ். பட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா எல்லா ஸ்டாக்ஸுமே ஒன்றா சேர்ந்து போனால் தான் மார்க்கெட் வந்து ஓவரால் வந்து ஹெல்த்தியாக இருக்குது, எல்லாமே ஒரு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறது. பட் ஆனால் இப்போ நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல இருக்குது. நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து கடைசியாக ஒரு 3 மாதம் முன்னாடி பார்த்த ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதை கூட கம்பேர் பண்ணும்போது எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கிறது நல்லாவே நம்மளுக்கு கண் கூடவே தெரியுது. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா மார்க்கெட்டில் வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது. மார்க்கெட்டில் பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு ஹெல்த்தியான மார்க்கெட்னா மார்க்கெட் நிஃப்டி மூவ் ஆகும்போது எல்லா ஸ்டாக்ஸுமே சேர்ந்து மூவ் ஆகணும். பட் ஆனால் இந்த ஸ்டாக்ஸ் வந்து இப்போ பெருசாக எதுவுமே மூவ் ஆகிற மாதிரி தெரியல. Public sector stocks, banking stocks வந்து கொஞ்சமாக மேலே ஏறிட்டு இருக்குது. அதை தவிர்த்து நம்ம பார்த்தோன்னா ஒரு சில ஒரு விரலை விட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு சில ஸ்டாக்ஸ் மட்டுமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஏறிட்டு இருக்குது. மற்றபடி நம்ம மேஜராக பார்க்கும்போது நிஃப்டியில் இருக்கிற ஸ்டாக்ஸை தவிர மற்றபடி நம்ம மிட் கேப்பாக இருக்கட்டும், இல்லை நெக்ஸ்ட் 50யாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ஸில் தான் போயிட்டு இருக்குன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா நம்மளுக்கு நல்லா தெரியுது, நம்ம போர்ட்ஃபோலியோ மட்டும் நெகட்டிவ்ல போயிட்டு இருக்குல்ல. இப்போ நீங்களே சொல்லுங்கள், யாருடைய போர்ட்ஃபோலியோலாம் இந்த வருஷம் ஸ்டாக் இது பண்ண ஆரம்பிச்ச பின்னாடி உங்களுடைய போர்ட்ஃபோலியோலாம் 10% மேலே அப் இருக்கிறது யாருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா பாண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10% கொடுக்குறாங்க. அதை வந்து பீட் பண்ணணும் ஸ்டாக்ஸ் எப்பயுமே. அப்போலாம் அட்லீஸ்ட் ஒரு 8-10% கொடுத்தா தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு வந்து ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லைனா வந்து நெகட்டிவ் இருக்கும். அப்போலாம் வந்து இந்த ஐபிஓ அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு லக்கு அந்த மாதிரிலாம் கிடச்சிருந்தா மேபி ஒரு 3 to 5% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கும். ஏன்னா ஓவரால் நம்ம எல்லாமே காம்பன்சேட் பண்ணும்போது.
மற்றபடிக்கு இதுதான் வந்து மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பார்க்கலாம், மார்க்கெட் வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இது வந்து ஜஸ்ட்டு தெரிகிறது மட்டும் தான். பட் யாரும் அதே வந்து நம்பிட்டு இருக்க வேணாம். ஸோ நீங்கள் இப்போ ஒரு சில ஸ்டாக்ஸாக வந்து கொஞ்சம் நல்ல விலைக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம்.